அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் இன்று சண்டேன்றதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். அது இல்லாமல் கொஞ்சம் டிலேவாக வேறு வந்துட்டேன், ஐ மீன் லேட்டாக வேறு வந்திருக்கேன். அதனால் ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிடலாம். நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. ரொம்ப ஷார்ட்டாக சூப்பரான தகவல் மட்டும் இன்றைக்கி பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் சம்பவம் இந்திய கிரிக்கெட் போர்டுக்கு வந்த சோதனை. அவங்க சோதனை மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் எந்த ஒரு நிறுவனமும் அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு இந்திய கிரிக்கெட் போர்டுக்கிட்ட ஒப்பந்தம் பண்ணாது போலே. ஏன்னா நீங்கள் இந்த சார்ட்டை பாருங்களேன், சஹாரா நிறுவனம் 2001லேருந்து 2013 வரைக்கும் ஒப்பந்தம் போட்டாக. அதுக்கப்புறம் இந்த சஹாரா நிறுவனம் என்ன ஆச்சுன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். அதை இழுத்து மூடிட்டாங்க. ஒன்று முடிஞ்சதா கதை. அடுத்து மைக்ரோமேக்ஸ் 2014லேருந்து 2016 17 ஆல் அவுட் ஆகிட்டு ஐயா நாங்கள் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பைஜூஸ் 2019லேருந்து 23 வரைக்கும் கொஞ்சம் டேக் ஓவர் எடுத்தாங்க, பெரிய ஸ்பான்சர்ஷிப் பண்ணாங்க. இன்றைக்கி அவங்க அட்ரஸே இல்லாமல் போயிட்டாங்க, ஆல்மோஸ்ட் காலி அவங்க, இதுக்கப்புறம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து ட்ரீம் 11 2023 to 24, அது 25 அவங்க தான் இருந்தாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 4000 கோடிக்கு, 4000 ஒரு 3000 கோடிக்கு மேலே ஒப்பந்தம் போட்டாங்கன்னு அரசியல் புரசலாக சொல்கிறாங்க. அது எல்லாத்தையும் வந்து கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இதுக்கப்புறம் டீம் இந்தியா ஜெர்சிக்கு யாரெல்லாம் மிக முக்கிய விளம்பரதாரர் கொடுக்குறாங்களோ அடுத்த 3 வருடத்தில் அந்த விளம்பர நிறுவனம் அவுட் ஆகிடும். இனிமேல் பங்குகள் வாங்குறதா இருந்தால் கூட அந்த மாதிரி நிறுவனங்களை வாங்காதீங்க, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க ஐயா. அதுதான் இன்றைய கூடுதல் தகவல். நேச்சுரலாகவே பாருங்களேன், யார் யாரெல்லாம் ரொம்ப ஹெட்டில் இருக்காங்களோ ஒன்றுமே இல்லாமல் போயிருக்காங்க. ஒருவேளை அந்த விளம்பரக்காரங்களுக்கு காசு கொடுத்தே ஓட்டாண்டி ஆயிருப்பாரா அப்படின்னு இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்க முடிஞ்சது. சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, இந்த ஒரு நியூஸை பார்த்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு 300 கிலோ கைதி ஒரு நாளைக்கு 1.6 லட்சம் வந்து செலவாகிறதாம். இந்தியாவில் ஒரு கைதிக்கு சராசரியாக 1000லேருந்து 1500 மட்டும்தான் செலவு பண்ணுறாங்களாம். 1000லேருந்து 1500 நோட் பண்ணிக்கோங்க, அதை பற்றி நம்ம பேசலாம். ஆனால் ஆஸ்திரியாவில் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் 300 கிலோ எடையுள்ள கைதியை 29 வயசுக்கு 300 கிலோ இருக்கிறானாம். அவனுக்கு பராமரிப்புக்கு நாள் ஒன்றுக்கு 1.6 லட்சம் செலவாகுதான். இது அந்நாட்டு ஊடகங்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்துதான். சரி, ஃபஸ்ட்டு நான் நம்ம நாட்டுக்கு வந்துடலாம். நம்ம நாட்டு கைதிகளுக்கு நிஜமாவே ஒரு நாளைக்கு 1000லேருந்து 1500 செலவாகுதா? அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன, 300 கிலோ ஒரு நாளைக்கு 1.6 லட்சம் அப்படின்னா, இப்போ இந்த நியூஸை பார்த்து அப்போ சிறையில் இருக்கிற கைதிங்களுக்கு எல்லாமே எனக்கு இன்னைக்கு காலையில் சாப்பாடு இது வேணும் இது வேணும் லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க போல். ஐயா இந்த சாப்பாடு போதுமா ஐயா அப்படின்னு கேட்பாங்க போல் வார்டனு. ஆ போதும் போதும் எடுத்துகிட்டு வா. ரைட் ஐயா மதிய சாப்பாடு என்னங்க ஐயா வேணும்? ஆ எனக்கு இந்த லிஸ்ட்லாம் வேணும்பா போப்பா. ஆ ஐயா எட்டு வந்துட்டேங்க ஐயா. ஐயா ரூமில் ஏசி ஏதாவது கொஞ்சம் குறைவாக இருந்தால் ஏதாவது பார்த்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஐயா, அதையும் நான் கொஞ்சம் கேர் ஹேண்டில் பண்ணிக்கிறேங்க ஐயா. வேறு ஏதாவது நைட் டைமில் ஏதாவது கால் அமுக்கிறதுக்கு ஏதாவது வேணுமா ஐயா, அதை ஏதாவது அரேஞ்ச் பண்ணிட்டுமாங்க ஐயா. இதெல்லாம் ஏற்பாடு பண்ணால் கூட 1.6 லட்சம் வராது. இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, செய்தியின் சாராம்சம் ஒரு பக்கம் கூட இருக்கட்டும், இன்னொரு பக்கம் சிறை தண்டனை என்பது என்ன? சிறையில் கொடுக்குற உணவை வாழ்ந்துட்டு முடிஞ்சால் வாழ இல்லைனாப்பா அதுதானே. இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறை கைதிகளுக்கு ஒரு நாளுக்கு 1500 ஆகுதுன்னா என்னப்பா ஒரு பெரிய ஒரு ஹோட்டலில் தங்கினா கூட அவ்வளோ அவங்க சாப்பாடு செலவோடு சேர்த்து அவ்வளோ வாங்குறது இல்லைன்னு இன்னொரு யோசனை கூட வருது. இல்லை எனக்கு புரியல, அவங்க சொல்கிறது கரெக்டாக இல்லை நான் நினைக்கிறது தப்பான்னு இந்த இடத்துல புரியல. கொடுக்குற சாப்பாடு சாப்பிட்டு வாழ்ந்துட்டு போகிறாங்க அவ்வளோதானே. காலைல சாப்பாடுனா பெல் அடிக்கும் போய் வாங்கிட்டு போடுவாங்க. இவங்க கொடுக்குற மெனுவை பார்த்து அது மெனு கொடுத்து தான் வாழ்கிறாங்க போலன்ற மாதிரி எனக்கு தோணுச்சு ஐயா, வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஏதாவது சண்டே அதுவுமா ஏதாவது தோணுச்சுன்னா என்கிட்ட விளக்கம் கொடுங்க. இன்னொரு விளம்பரத்தையும் நான் காட்ட விரும்புகிறேன். ஐ மீன் இந்த நியூஸ் சேனலை லண்டனில் இருக்கக்கூடிய டாக்டருக்கு படித்து கொண்டிருக்கும் லத்திஷா ஜோன், 24 வயசு தான் ஆகுதான் அந்த பொண்ணுக்கு. தன்னுடைய கால் விரல் நகத்தை விற்று, ரொம்ப முக்கியங்க நோட் பண்ணிக்கோங்க, வாரத்திற்கு எவ்வளோ? வாரத்திற்கு 5 லட்சம் வந்து சம்பாதிக்கிறார். இவரோட கால் நகத்தை வாங்கும் ஒரு கஸ்டமர் அதை நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி சாப்பாட்டில் உப்புக்கு பதிலாக போட்டு சாப்பிட்றாராம். சரி, இந்த நியூஸில் ஏதாவது ஒரு சார அம்சம் இருக்கா, இது நிஜமாக இருக்குமா அப்படின்னு எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வி. இன்றைக்கி ஒன் ஐடியா போட்டோடனே எல்லா நியூஸ் சேனலும் அடுத்தடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க, ஏதோ உண்மையாக இருக்கிற மாதிரி எடுத்து போட்டாங்க. இல்லை என்னதான் இருந்தாலும் நம்ம நகமே இருந்தால் கூட வாரத்துக்கு ஒரு தடவை எவ்வளோ அது வளர்ந்துரும். இல்லை அந்த நகத்தை போயிட்டு இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் எடுத்து பாருங்களேன், ஒரு நகத்தை கட் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க, அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளே வளர்ந்துருமா? இல்லை அந்த ஒரு வாரத்துக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் வரதை வந்து அவங்க 5 லட்சம் விற்க முடியுமா? அப்போ வாரத்துக்கு 5 லட்சம்னா என்ன பேசுகிறாங்க அவங்க? இல்லை வாரத்துக்கு 5 லட்சம்னு போட்டிருக்காங்களா? ஆமாம், 5 லட்சம் தான் போட்டிருக்காங்க அவங்க, வாரத்துக்கு 5 லட்சம் தான் போட்டிருக்காங்க. அப்போ வாரத்துக்கு 5 லட்சம்னா ஆல்மோஸ்ட் 4 வாரம்னா கூட என்னங்க ஆச்சு, 25 லட்சமா? ஏதாவது கேட்குறவங்களுக்கு வே டேஸாக இருந்தால் இன்னும் இல்லை இந்த மாதிரி 4 செய்தி கூட அடித்து விடுங்க, நம்புற கூட்டம் நம்ம தான் இருக்கும். பட் நம்ம உஷாராக இருந்துக்கலாம். இந்த மாதிரியான செய்திகள்லாம் எழுதுகிறவங்களுக்கே கொஞ்சம் நியாயமான எழுதணும். ஏற்கனவே ஒரு அம்மா வந்து பாம்பு போட்டு சம்பாதிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனது பாட்டா பின்னாடி பாம்பு போடுவாங்கல்ல, அதை வெளியிடும் போது பிடிச்சி டப்பாவில் விற்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் அதுவுமே அதிக காசு சொன்னாங்க, நம்பிக்கை இல்லை. பட் இதுவுமே பாருங்கள், சண்டே அதுவுமே எத்தனை எனக்கு இந்த மாதிரி எழுதுறாங்களேன்னு ஒரு ஆதங்கம் கூட. அது எப்படிங்க 1% கூட ஏற்றுக்க முடியாத ஒரு செய்தியை வந்து இந்த மாதிரி வெளியிடுறாங்கிறது ஒரு கூடுதல் தகவல். ஏதோ ஒரு நாளைக்கு ஏதாவது பண்ணியிருப்பாங்க, ஒரு வேளை அந்த ஆள் ஒன் சைடில் உட்காந்துருப்பாங்க, அந்த அம்மாவை ஏதோ விரும்புகிறன்ற பேரில் சைடில் வாங்கியிருப்பான் போல். அதை வைத்து இந்த ஒரு நியூஸ் ஆகி வாரத்துக்கு 5 லட்சம் அள்ளி விடுறீங்களே ஐயா, நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்க வேண்டியதுதான். அடுத்து யூகேல என்ன ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த வருஷத்தில் மட்டும் 1,16,000 மொபைல் வந்து திருடு போயிருக்கான் யூகேவில். அது கேபிட்டலில், யூகேனுடைய தலைநகரில் திருடு போயிருக்கான். ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் 13 மொபைல் ஃபோன் திருடு போதான். இது மற்ற எல்லா நாடை விட ரொம்ப அதிகமாக இருக்கே, யூகேவுக்கு வந்து சத்திய சோதனையாக இருக்கே நானும் நினச்சிக்கிட்டேன். நான் இது வரைக்கும் 169 சஸ்பெக்டை வந்து சார்ஜ் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் தேடப்படும் குற்றவாளிகளில் 61,000 பெண்களாம், 48,000 61,000 ஆண்கள், 48,000 பெண்கள். 2017லேருந்து 2024 வரைக்கும் 6,84,000 ஃபோன் வந்து காணாமல் போயிருக்குன்றாங்க. இதில் இன்னொரு விஷயம், நம்ம ஃபோன் அதை விட மேபி அதிகமாக கூட காணாமல் போகலாம். பட் நம்ம இதை ஒரு கேஸாக எடுத்துக்கிறது இல்லைங்க. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டிலே மொபைல் ஃபோன் காணாமல் போயிடுச்சு அப்படின்னா அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறதுக்கு அங்கே நம்ம உருண்டு புரண்டு லஞ்சம் கொடுத்து எல்லாம் பண்ணுறத விட போடா நான் புது ஃபோனே வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதிகபட்சமாக யாரெல்லாம் இந்த ஆப்பிள் ஃபோனு மற்ற ஃபோன் 1 லட்சத்துக்கு மேலே பயன்படுத்துகிறாங்களோ அவங்க தான் அடிச்சு பிடிச்சி எஃப்ஐஆர் காப்பி மீதிலாம் வாங்குவாங்க. மீதி நம்ம பயன்படுத்துகிற ஃபோன்லாம் திருடு போதுங்க. அதை விட நம்ம அதுக்கு நாங்கள் பெருமையாக சொல்ல விரும்பலை. இதை விட மோசமாக அங்கே திருடு போகுது, இங்கே கேஸ் எடுத்துக்கிறது இல்லை. அதுக்கு நம்ம லஞ்சம் கொடுத்து அலக்கழிச்சு அதை ஒரு 3 நாள் 4 நாள் நம்ம அலக்கழிச்சு அலையோ அலையோன்னு அலைஞ்சு நம்ம போதோ போனால் புது ஃபோன் வாங்கிட்டு போயிடலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. பட் அவங்க வெளிப்படையாக கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இருந்தாலுமே யூகேனுடைய தலைநகரில் ஒரு மணி நேரத்துக்கு 13 ஃபோன் அப்படின்னா பெரிய விஷயமாச்சு. அடடி அவங்களாச்சு, அவங்க ஒரு நாட்டை கொள்ளையடிக்கிறவங்களாச்சு, அவ்வளோ சீக்கிரம் திருட மாட்டாங்களே அப்படின்னு நினச்சி அதை விட திருடுற கூட்டம் அதிகமாக இருக்கோ அப்படின்ற மாதிரி இன்னொரு இடத்துலன்னு தோணுச்சு. சரி, ஓகே. இன்னொரு விஷயங்க, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப சீரியஸாக எடுத்திருக்காங்க. நேற்று கூட தமிழ்நாட்டில் ஒரு ஹோட்டல் ஒன்று பார்த்தேன். ஒரு சில்லி சிக்கன் கடையோ மேபி ஹோட்டலில் என்ன பண்ணிட்டாங்க, 25% ஆஃபர். எதுக்குப்பா அந்த 25% ஆஃபர்னா, ட்ரம்ப் அவர்கள் நம்ம மீது விதித்த வரியை நான் அதை ஆஃபராக உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்றார். சரி, நாளைக்கு 50 ஆச்சு, அப்புறம் 50% ஆஃபர் கொடுத்தாரு. நாளைக்கு 100 200%னா அப்போ ஃப்ரீயாக கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் நான் ஒன்று. சரி, இன்னொருத்தர் என்னென்னா அவரோட உருவ பொம்மையை என்ன பண்ணிட்டாங்க, பெருசாக ட்ரம்ப்போட உருவ பொம்மையை ஃபுல்லாக கோட் ஷூட்லாம் போட்டு இன்னொரு பக்கம் வந்து எரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எல்லாமே ஒரு ஷார்ட் பீரியடுங்க. இது வந்து ஒரு பெரிய அரசியலாக எடுத்துக்கிட்டு உடனே நீங்கள் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய ஏதோ போர் மாதிரி அதையெல்லாம் எரித்து உருவ பொம்மை எரித்து அங்கே எதிர்ப்புகள் வந்து அது பெரிய லெவலில் பேசுகிறாங்க. பட் இதே எரிக்கிற ஆளுங்க தான் நாளைக்கே நமக்கும் அவங்களுக்கும் ஓகேன்னா அப்படியே தூக்கி வச்சு கொண்டாடுவாங்களான்னு இன்னொரு கேள்வி இந்த இடத்துல வைக்க முடிகிறது. ஏன்னா இன்றைக்கி ஜெய்சங்கர் அவர்கள் எங்களுக்கு அமெரிக்காவுக்கும் பிரச்சனை இல்லை, சரி செஞ்சிட்ருக்கோம், நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டுருக்கோம்னு ஒரு வார்த்தையும் சொல்கிறார்.
ஏன்னா இதை விட மோசமாக இப்போ நம்ம அமெரிக்காவும் நம்மளையும் கம்பேர் பண்ணும்போது சீனாவுக்கும் நம்மளுக்கும் தான் அதிகமான பெரிய விஷயம். அதையே பாருங்க, இன்னைக்கு குட் பாய்ஸ் ஆகிட்டாங்க சீனா, இல்லையா? இன்னைக்கு சீனா குட் பாய்ஸ் லிஸ்ட்டில் வந்துட்டாங்க. இப்போ அமெரிக்கா பேட் பாய்ஸ் லிஸ்ட்டில் போனாலும் ரொம்ப நாளைக்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. அது வந்து நோட் பண்ணிக்கோங்க. உடனே நீங்கள் ஒரு சின்ன விஷயம்னாலும் அதை அப்படியே கொண்டு போய் உருவம் எரிக்கிறது எல்லாம் பண்ணுறது லோக்கல் அரசியலுக்கு கரெக்டுங்க. இன்றைக்கி வந்து எதிர்கட்சிகள்லாம் பயங்கரமாக அடிச்சுப்பாங்க, நீங்கள் உருவ பொம்மை எரிப்பீங்க, கண்டனம் தெரிவிப்பீங்க, பயங்கரமாக அவனே இவனேன்னு பேசுவீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவரே போயிட்டு அந்த கட்சியை புகழ்ந்து பேசிகிட்டு இருப்பார். வேறு வழி இல்லை இல்லையா? அதெல்லாம் நம்ம அது பெஸ்ட்டு எக்ஸாம்பிளே வந்து நான் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, எது நினச்சிக்காதீங்க. நான் மானிமாவை சொல்கிறேன் நான், அது யாரும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் அவர் மாதிரி அரசியல் கட்சி தொடங்கினதும் இல்லை, அப்படியே போயிட்டு அங்கே ஆப்பானதும் இல்லைல்ல. அது மாதிரி நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நான் இங்கே இருக்கக்கூடிய கட்சிகளே இந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு உலக அரசியலில் திடீர்னு உருவ பொம்மை போய் எரிக்கிற விஷயங்கள் நான் அப்படி எனக்குள்ளே தோணுச்சுங்க பர்சனலாக. அன்றைக்கி என்னன்னு தெரியல, நிறையா விஷயங்கள் சொல்கிறேன் நான். பட் அது யாரும் கோச்சிக்காதீங்க. திடீர்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னேன். ஒரு வேளை ஒரு மக்களை அவர் ஏற்றுக்காதனால அவர் போயிட்டு அங்கே ஜாயிண்டாக இருக்கலான்ற மாதிரி ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னான். அவர் டிவியே போட்டு உடைச்சார் இல்லையா, அந்த அளவுக்கு ரொம்ப எதிர்ப்பு, எந்த கட்சியை எதிர்த்து வந்தாரோ அது கூட போய் சேர்ந்துருக்கிறார் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். ஏன்னா அவர் வரும்போது அவர் வேற டீம் அந்த டீம்லாம் சொன்னாங்க, கடைசியில் அந்த டீமில் போய் சேர்ந்துட்டாருன்றது கூடுதல் தகவல். அதுக்காக சொன்னான். தப்பாக புரிஞ்சிக்காதீங்க, தப்பாக விமர்சனம் பண்ணாதீங்கன்றதை நான் கூடுதலாக சொல்கிறேன். நான் எனக்கு நார்மலாகவே இங்கே இருக்கிற அரசியல் பேச எனக்கு விருப்பம் இருந்தாலும் எனக்கு இந்த சேனலில் பேசுவதற்கு, ஆர்கே சேனல்லையோ Ravikumar somu சேனல்லையோ எனக்கு விருப்பம் இல்லை. அரசியல் உண்மைகளும் ஒரு தனியாக தொடங்கினேன் நான். பட் அதுவுமே எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஹோல்டு பண்ணிட்டேன் நான். அடுத்து நம்ம கெனடாவுக்கு போயிடலாம். கெனடா வந்து கொஞ்சம் அமெரிக்காவுடைய டூரிசம் இந்த பிரச்சனையால் பெருசாக ட்ராப் ஆயிடுச்சு. அமெரிக்கா டூரிசம் கனடாவுக்குள்ளார அதை நம்பி இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஆல்மோஸ்ட் 1,40,000 மேலே இருக்காங்க. 20.5 பில்லியன் அளவுக்கு லாஸ். நார்மலாகவே எல்லா நாடுக்குமே டூரிசம்ன்றது ரொம்ப ஒரு மெயினுங்க. அதை வந்து நம்ம மக்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்குங்க. ஒரு இடம் திடீர்னு மக்கள் வந்து போகிறாங்கன்னா 4 கடைகளை வந்து வைப்பாங்க, பெரிய அளவுக்கு அந்த மக்களோட வாழ்வாதாரம் பெருகும். அதை நம்பி அந்த குடும்பங்கள் மீதி எல்லாம் அது அரசுக்கான வருவாய். அது மீதி எல்லாமே நம்ம இன்வெஸ்ட் பண்ணி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மக்களில் வேலையில் உட்கார வச்சு அது நாளைக்கு ஷேரில் போயிட்டு அது ப்ளஸ் வந்தால் கெயினு, மைனஸ் வந்தால் அந்த மாதிரி பெரிய விஷயங்கள் இருக்கும். ஆனால் டூரிஸ்ட் மட்டும் அப்படி கிடையாது. ரொம்ப ரொம்ப இலகுவான ஒரு வருமானம் எல்லா நாட்டுக்குமே. பட் அதுவே கனடாவுக்கு பாதிக்குதுன்னும் போது கனடா வந்து மற்ற பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி இதை கொஞ்சம் தீர்த்து வைங்கன்றாங்க. அதனால தான் நேற்று கூட மைக் கார்னி அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த பதில் வரி விதிக்கிறாங்கல்ல கனடா, அதை கொஞ்சம் நீக்கிட்டார் அவர். இல்லை ஸோ நான் நீக்க போகிறேன்றாங்க. ஸோ தொடர்ந்து தனது பிடிவாதத்தால் இரண்டு நாடுகளும் தனது வருமானத்தை இழந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக சொல்கிறேன் நான். அந்த ஐ மீன் டூரிஸ்ட்டு இழப்புகள் அப்படின்னும் போது இன்னொரு விஷயத்தையும் சொல்ல தோணுது. இப்போ நமக்கும் துருக்கிக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஏன்னா துருக்கி வந்து தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அதனால் இங்கே ஒரு சில நம்ம மக்கள் வந்து பைக்கெட் பண்ணுறாங்க துருக்கியினுடைய டூரிசம். அதுவும் குறிப்பாக போன மே மாதம் 31,659 பேர் பக்கம் போயிருந்தாங்க. பட் இப்போ ஜூலை மாதம் 19 16,244 தான், 50%க்கு மேலே ட்ராப் ஆகிடுச்சு. குறிப்பாக அவங்க ப்ரோ பாலஸ்தீன் நிலைப்பாடு எடுக்கிறதுனால தான். அதே நம்ம போன வருஷத்தோட ஜூலை கம்பேர் பண்ணும்போது போன வருஷம் 28,875, பட் இந்த வருஷம் வந்து 16,000. ஸோ இந்த அளவுக்கு பேர் அந்த easy my trip, make my trip எல்லாமே என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை கேன்சல் பண்ணுறாங்க. இது எல்லாமே என்னென்னா வேறு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றதுனால நான் சொல்கிறேன் நான். இதுவுமே கூடுதல் தகவல். சரி, நம்ம இஸ்ரேல்கிட்ட போகணும் அப்படின்னா இஸ்ரேல் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இறங்கியிருக்காங்க. பெரிய அளவுக்கு நாங்கள் உள்ளே நுழைய போகிறோன்றாங்க. பல எதிர்ப்புகள், பல அரபு நாடுகளோட எதிர்ப்புகள் எல்லாமே தாண்டி ஹமாஸ் நான் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறேன்னு சொன்னால் கூட ஒரே கண்டிஷன் நாங்கள் முடிச்சிட்டோன்னு சொல்லிட்டாங்க. சிம்பிளாக அந்த வரைபடத்தை பார்க்கும்போது நிறைய வரைபடத்தை காட்ட விரும்பல. இது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஜோன். அந்த எரிக் செக் பாயிண்ட்லேருந்து ஆல்மோஸ்ட் கால்வாசி பகுதியை கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் தொடர்ந்து கடந்த 2-3 நாட்களாக நடத்தப்பட்ட தாக்குதலில் ரொம்ப கடுமையாக தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த தடவை இழப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்றது அங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் மூலியமாகவே தெரியுது. ஜாப்லியா கேம்ப் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் மீதி எல்லாமே இன்று இரவு கூட கேள்விப்பட்டிருந்தேன் நான். பெரிய அளவுக்கான தாக்குதல். ஸோ இந்த ஏரியாவே ரொம்ப கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறது. ஸோ முன்பு இருந்ததை விட ரொம்ப ஒரு மூர்க்கத்தனமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கிறது. ஹமாஸ் விடுதலை செய்தார்கள் என்றால் இந்த தாக்குதலை நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னு ஒரே அடியாக சொல்கிறாங்க. அவங்க term and condition bit by பிட்டாக சொல்கிறாங்க. பட் இவங்க முழுசாக விடுறதுனா விடுங்க, இல்லை நாங்கள் அடிக்க ஆரம்பிக்கிறோம், எங்களுக்கு இதுக்கப்புறம்லாம் நாங்கள் இல்லைன்றாங்க. பெரிய ப்ரெஷர். இந்த ப்ரெஷர் வந்து ஐநா குறிப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ப்ரெஷர் அதிகமாக்குறாங்க அப்படின்றதையும் ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது இன்று கூட. ஆனால் உணவுப் பொருட்கள் வழங்குறாங்களா அப்படின்னாங்கன்னா இன்றைக்கி இந்தியா இந்தோனேஷியாவோட ஹெர்குலஸ்னுடைய விமானம் கூட ஆகஸ்ட் 21 கொஞ்சம் 2-3 நாளாக போட்டுட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். எகிப்தோட எல்லை பகுதியில், குறிப்பாக ராஃபாவோட எல்லை பகுதியில் அங்கே மக்களை கொண்டு வந்து இந்த பக்கம் வைக்கிறாங்க. இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, அந்த எரிக்சோன்னு சொல்லிட்டு அந்த பக்கமும் அந்த பக்கம் ராஃபாவோட எல்லை பகுதியில் இந்த பக்கம் வந்துட்டு கொஞ்சம் கட்டுப்பாடு ஃப்ரீ பண்ணுறாங்க. இஸ்ரேலுக்கு இந்த பக்கம் கட்டுப்பாடு ஃப்ரீ பண்ணால் ஈஸியாக அவங்க எகிப்துக்குள்ளே போகிறதுனா பிரச்சனை இல்லை. பட் இந்த பக்கம் வந்தால் தான் பிரச்சனைன்ற மாதிரி ஃப்ரீ பண்ணோன்னே எகிப்து என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் இங்கே ஃபோர்ஸ் அதிகம் பண்ணுறாங்க. யாரும் அந்த கட்டுப்பாடை மீறி இந்த பக்கம் வந்துடக்கூடாதுன்றதுல எகிப்து நாங்கள் தெளிவாக இருக்குன்றதையும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. அது இல்லாமல் லாஸ்ட் நைட் நேற்று இரவு இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, லெபனான் மீது ஒரு 7லேருந்து 8 இடத்துல பெரிய தாக்குதல். காரணம் என்ன சொன்னாங்கன்னா ஹெஸ்புல்லானுடைய ஆயுத நிலைகளை தாக்கல் நடத்துகிறோன்றாங்க.
பட் ஆயுத நிலையில் தாக்கல் நடத்தினாங்களா, இறப்புகள் என்ன இருக்குன்னு நான் அந்த பக்கம் அந்த அறிவிப்புகள் வரல. ஆனால் தாக்கல் நிகழ்த்தினது பார்க்க முடிஞ்சது ஒன்று. தொடர்ந்து ஹெஸ்புல்லாவுக்கான அழுத்தங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. அங்கே லைட்டாக அந்த முணுமுணுப்பு இருந்துகிட்டே இருக்குங்க. லெபனானுக்குள்ளார எப்போனாலும் வெடிக்கும், அது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் சிரியாவில் குறிப்பாக எரிக்சோன்னு சொல்லுவாங்க, அமெரிக்காவுடைய எண்ணெய் கிணறுகள் இருக்கக்கூடிய பகுதியில் கொஞ்சம் இந்த பக்கம் சிரியானுடைய போர்ஸ்லாம் வந்து பாதுகாப்பில் இருப்பாங்க. இந்த பக்கம் அங்கே ISIS தீவிரவாதிகள் 2 பேர். ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், கட்டியிருந்த பெல்ட் குண்டை வச்சு வெடிச்சிட்டான். பாதுகாப்பு பணியில் இருந்த 2 பேர் இறந்து போயிட்டாங்க. இன்னொருத்தன் என்ன பண்ணிட்டான், அவன் பின்னாடி கரெக்டாக வரும்போது சுட்டுட்டாங்க, சுட்டு கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ISIS தாக்குதல்கள் அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்குது. நான் அந்த டயர் ஜோன்ற பகுதி சொல்லும்போது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பகுதியில் ஒரு 2 வாரத்துக்கு முன்பு அமெரிக்கானுடைய எண்ணெய் நிறுவனங்கள் இங்கே திருடிட்டு போயிட்டு இருக்காங்க நிறையா. அமெரிக்கா கொஞ்சம் குறைவான காசை கொடுத்துட்டு பாதுகாப்பு கொடுக்குறன்ற பேரில் அது எல்லாமே தாக்கல் நடத்தினாங்க. எண்ணெய் கிணறுகள் 2-3 வாரமாக செயல்படாமல் இருந்து இன்றைக்கி தான் செயல்படுத்தினாங்க. கரெக்டாக செயல்படுத்தின கொஞ்ச நேரத்தில் மனித வெடிகுண்டு நிகழ்வுகள் மேபி அதை சம்மந்தப்படுத்துகிறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. பட் அந்த இடத்துல ஒரு பெரிய நிகழ்வுகள் ஆயில் கொண்டு போகிறாங்க அப்படின்னு விஷயம். நான் இன்னொரு விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். நான் குறிப்பாக இந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, 2025 பிக்கஸ்ட் ஆயில் கம்பெனி வேர்ல்டுலே அரம்கோ நிறுவனம் தான் சொல்கிறாங்க. இது எல்லாமே பில்லியன் கணக்கில் அவங்க கால்குலேட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து அரம்கோ நிறுவனம், அடுத்து வந்து எக்ஸான் மொபைல், அடுத்து சேவரன், அப்புறம் பெட்ரோ சீனா, அப்புறம் ஷெல் நிறுவனம் இங்கிலாந்துது, அதுக்கப்புறம் சீனா பாருங்கள் 218 அளவுக்கு வந்திருக்காங்க. அப்படியே கீழே பார்த்தோன்னா ஃப்ரான்ஸுடைய கம்பெனி, அப்புறம் கொனோகோ ஃபிலிப்ஸ், அப்புறம் சீனாவது 2 கம்பெனி இருக்குது. லாஸ்ட்டாக வந்து பிபின்னு சொல்லிட்டு இருக்கு. இதில் பாருங்கள் நார்வே கிடையாது. அதில் குறிப்பு வந்து ரஷ்யாவது பாருங்கள் சுத்தமாக இல்லை. ரஷ்யா ஆக்சுவலாக காம்படிஷனில் இருக்கும். ஆனால் இன்ன வரைக்கும் அமெரிக்காவில் எண்ணெய் கிணறுகள் இருக்கான்னா கிடையாதுங்க. ஒரு நாடு எண்ணெய் கிணறுகள் இல்லாமல் டாப் 3 லிஸ்ட்டில் இருக்கிறாங்கன்னா பெரிய விஷயந்தான். அதுவும் ஆரம்ப கட்டத்தில் இந்த எக்ஸான் மொபைல் இருக்குல்ல, எக்ஸான் மொபைலினுடைய மிகப்பெரிய ஹப்பு இத்தாலியில் இருந்தது. இத்தாலியிலிருந்து அவங்க யாருக்கிட்ட வாங்கினாங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினாங்க. ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி தான் அவங்க கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் கொடுத்தாங்க, இங்கே எங்கேயும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எக்ஸான் மொபைல் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு சில அழுத்தங்கள் நெருக்கடிகளின் காரணமாக வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. இப்போ இவங்க நார்வே கிட்ட இருந்து வாங்குறாங்க. கூடுதல் சிறப்பு என்ன தெரியுங்களா, இன்னுமே இந்த 2வது இடத்துல இருக்கக்கூடிய எக்ஸான் மொபைல் ரஷ்யா கிட்ட இருந்து பிளாக் மார்க்கெட்டில் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னுமே அவங்க செகண்ட் பொசிஷனில் இருக்காங்க. இதே அமெரிக்கா, இந்தியாவை குற்றம் சாட்டப்படுகிற அமெரிக்கா, அங்கே உங்களுடைய நிறுவனம் 2ஆம் இடத்துல கூடிய நிறுவனங்கள் பிளாக் மார்க்கெட்டில் வாங்கிட்டு இருக்கீங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக இந்த இடத்துல பதிவு பண்ண முடியுது. அமெரிக்காவுடைய நட்பு நாடான பாகிஸ்தான் திடீரென்று பங்களாதேஷ் மீது அதிக நட்பு காட்டுகிறது.
இந்த ஷெரீஃப் அவர்கள் இன்னைக்கு வான்வெளியை பயன்படுத்தினார். அப்படியே சுற்றிட்டு போனார். இந்த ஏரியாவில் பக்கம் கூட வந்துடாதப்பா, இந்தியா பக்கம் கூட வந்துடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றிட்டு போயிட்டு சீனா வழியாக வந்து மியான்மார் வந்து மியான்மார்லேருந்து பங்களாதேஷ் வராங்க. ஸோ நமக்கும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா சும்மா அப்படி வந்து எட்டி பார்க்குற இடத்துல வச்சுக்கிட்டு இப்போ அந்த அளவுக்கு சுற்றிட்டு வராங்கன்றது கூடுதல் தகவல். நாளைக்கு விமான சேவையே தொடங்கினா கூட இப்படி தான் வரணும். அது பெரிய லாபமாக முடியுமா நஷ்டத்தில் முடியுமான்றது அவங்களுடைய பாடு. இருந்தாலும் சமீப காலமாக பங்களாதேஷ் மீது பாசமலையை கொட்டி கொண்டிருக்கிறது பாகிஸ்தான். போனோடனே கட்டி பிடிச்சி மொத்தம் கொடுக்காத குறையா வந்து ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க. அது கொஞ்சம் நோட் பண்ண வேண்டிய விஷயம். எது முத்தம் கொடுக்கறதவா? இல்லை இல்லை, பாசத்தை நான் சொல்கிறேன் நான். அது பிற்காலத்தில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அது கூடுதல் தானம். இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயம், இது இரண்டுமே ரஷ்யா தான் காரணமா அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அசர்பைசானில் ஒரு ஷாப்பிங் மால் ஒன்று, மிகப்பெரிய ஷாப்பிங் மால் வந்து சர்டாக் அப்படின்ற ஒரு ஷாப்பிங் மால் பாக்குல இருக்குது. அது திடீர்னு பற்றி எரிந்திருக்கு. பற்றி எரிந்த அந்த இது வந்து ஃபுல்லாக பரவ ஆரம்பிச்சது. பரவ ஆரம்பித்து பயங்கரமாக எரிந்து கட்டுப்படுத்தவே முடியலன்ட்டாங்க. பெரிய லாஸ்ன்றாங்க. விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நார்மலாக இருக்குமா, ஒருவேளை அங்கே ஏதாவது சரியாக இருக்குமா அப்படின்னு விசாரணை ஒன்று. இரண்டாவது, இந்த பால்டிக் கடல் பகுதியில் இந்த கோட்லேண்ட் இருக்குல்ல, கோட்லேண்ட் வந்து ஸ்வீடனுடைய தீவுக்கு சொந்தமானதுங்க. இந்த கோட்லேண்டு தீவு வந்து திடீர்னு நைட்டு இரவு இருந்து சுத்தமாக கரண்ட் இல்லை, எதுவுமே இல்லை, கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிடுச்சு. இவங்க ஸ்வீடனில் இருந்தால் கனெக்டட் மூலியமாக வருது, அதாவது லைனிங் மூலியமாக தான் வருது. அது யாரோ நேற்று நைட்டு கட் பண்ணிட்டுக்கிறாங்க. இல்லை கப்பல் மூலியமாக கட்டாச்சா என்னன்னு தெரியல. வழக்கமாக இந்த பால்டிக் கடல் பக்கத்தில் இந்த மாதிரி கட்டாச்சுனாவே ஒன்று சீனாவுடைய கப்பலா இல்லை ரஷ்யாவுடைய சதி வேலையா அது என்னன்னு பார்ப்பாங்க. வழக்கமாக அது உக்ரைனே பண்ணால் கூட அது ரஷ்யாவாக தான் இருக்கும்னு நினச்சி சந்தேக வலையில் கண் விழித்து தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது ஸ்வீடன். யாராக இருக்கும்? கடந்த 2 நாட்களாக மின்சாரத்தை முழுமையாக வழங்க முடியவில்லை. பெரிய சதி திட்டம் தீட்டி அந்த தீவு வந்து இப்போ தனித்து விடப்பட்ட மாதிரி ஆயிடுச்சாங்க. யாராக இருக்கும்? நீங்களே சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ பதிவு முடித்து விடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.